அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
நீங்க கோயம்புத்தூருக்கு அண்ணன் சீமான் நடத்துற இந்த மே 18 நிகழ்வுக்கு போயிருக்கீங்க.
ஆமா,
அதோட நிகழ்வோட போயிட்டு வந்தோட அனுபவங்கள் என்ன?
மே 18ங்கிறது 2009ல இருந்து அண்ணன் நடத்திக்கிட்டு இருக்காரு. ஆனா நல்லா சிறப்பான கூட்டம் தான். நம்ம கட்சியில 2 நாள் வந்து வருஷத்துல வந்து ஒரு முறையான நாள். மே 18 இன படுகொலை பேரெழுச்சி, நவம்பர் 27 மாவீரர் நாள். இது ரெண்டுமே நம்மளுக்கு வந்து தூக்கி வச்சு கொண்டாடக்கூடிய நாள் தான். அதுல வந்து கொடிசியா திடலவே அதர விட்டார் அண்ணன். அதுல அங்க வேலை பார்த்திருக்கவங்க நிர்வாகிகள் வந்து சிறப்பான வேலை. இப்ப ஒரு தமிழர் வெற்றி கழகம் வந்து ஒரு கூட்டம் போட்டா சேர் உடையுது, ஒரு 1000 செருப்பு கிடக்கு, வண்டி வண்டியா 1000 சேரை உடச்சு விட்டு போயிரியா. இங்க அதெல்லாம் எதுவுமே கிடையாது. சுற்றுச்சூழல் பாசல வந்து தண்ணி வசதி நம்ம உட்கார்ந்து இருக்க இடத்துக்கே வந்துடும், எந்திரிச்சு போக வேண்டிய அவசியம் இல்லை. இருக்கைகள் வந்து 5000 10,000 இருக்கைகள் போட்டிருந்தாங்க. இருக்கைகள் வந்து பத்தாம கீழே உட்கார்றதுக்கு மேட்டெல்லாம் போட்டு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. நல்லா சிறப்பான கூட்டம். எல்லா இடத்துலயுமே LED திரைகளை வச்சு காணொலி எல்லாம் கரெக்டா போட்டாங்க. சிறப்பா இருந்துச்சு. அவ்வளவு மழையிலையும் அவ்வளவு உழைப்பை கொட்டி அந்த கூட்டத்தை மிகச்சிறப்பா நடத்தியிருக்காங்க. கொடிசியா திடலே செம்மொழி மாநாட்டுக்கு அப்புறம் அதிர்ந்து போச்சு. ஆனா எதிரில் இருக்கிற பூரா வந்து சாதிக்கு மதத்துக்கு கூண்ட கூட்டம் போட்ட பூரா என்ன சொல்றேன், இந்த கூட்டம் கம்மியே அப்படிங்க. வருஷத்துக்கு வருஷம் கூட்டம் வந்து என்கரேஜ் பண்ண என்கரேஜ் தான் ஆகித்தான் போய்கிட்டு இருக்கு, குறைவெல்லாம் இல்ல. இவங்க சொல்லி கட்டமைச்சு விடுறது அவ்வளவு கூட்டமெல்லாம் இல்ல, அவ்வளவு பேசுனதெல்லாம் ஒண்ணு இல்ல அப்படின்னு இவங்களா சொல்லி இழுத்து வர்றாங்க. இவங்க இந்த திமுக அதிமுகவோட வேலை இது அப்படித்தான் இருக்கும். அதெல்லாம் நம்ம பொருட்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை.
அதுலயும் வந்து மதுரையில வந்து அழகர் ஆத்துல இறங்குறாரு, அந்த கூட்டத்துக்கு ஈக்குவல் பண்ணக்கூடாது.
சரி,
அந்த கூட்டத்தை இதையும் ஒப்பிட முடியாது, ஒப்பிட முடியாது.
ஒப்பிடக்கூடாது.
இப்ப பாமக கூட்டம் நடந்துச்சு, அதுக்கு ஒரு கூட்டம் போச்சு, அதுக்கு எதுக்கு போச்சு? அது சாதி கூட்டம்.
அதாவது அழகர் கோவில் அப்படின்னு வர்ற வாரம் இறங்குறாரு ஆத்துல, வர்ற வாரம் இந்த மக்களும் கூடிக்கிட்டே தான் இருக்காங்க, போய் திருவிழான்னு சொல்லி போயிட்டு இருக்காங்க. இது வந்து அனைத்து ஜாதியும் அனைத்து விதமான மக்களும் கூடக்கூடிய இடம். ஆனா நாம் தமிழர் அப்படி இல்லை. இது வந்து உணர்வு
ஜாதிக்கு அப்பாற்பட்டது,
அப்பாற்பட்டது, ஜாதிங்கிறத உணர்வுக்கு அப்பாற்பட்டது, எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டது.
ஜாதி மத இனத்துக்கு அப்பாற்பட்டது.
இனத்துக்கும் மதத்துக்கும் அப்பாற்பட்டது. இன உணர்வோடும் மான உணர்வோடும் நிக்கிறவங்க இந்த களத்துக்கு வர முடியும்.
இனம் அப்படி இருக்கும் பொழுது இந்த கூட்டத்தை சிறப்பாக செய்து முடித்தது நாம் தமிழர் கட்சி. அது கோவையில இருக்கக்கூடிய நம்மளுடைய தம்பிமார்கள், அக்காமார்கள் அனைவரும் சேர்ந்து ரொம்ப சிறப்பாக அந்த திடலை அமைச்சு கொடுத்திருக்காங்க.
இப்ப வெளியில பேசிக்கிறாங்கன்னா, வெளியில என்ன பேசுறாங்கன்னா, நாம் தமிழர் கட்சியில வந்து ஜாதிக்கு வேண்டிய அந்த கூட்டத்தை சேர்க்கிறாங்க, காசு கொடுத்து கூப்பிடுறாங்க, சில பேர் காசு கொடுத்து கூப்பிடுறாங்க, சில பேர் அவங்க காசு போட்டு போறாங்க அப்படின்னு சில வதந்திகள் வருது.
அப்படி
இது உண்மையா?
கொடிசியா அந்த திடல்ல நடத்துவதற்கு தேவையான அளவிற்கு நிதி ஆதாரம் இல்லாத ஒரு கட்சி, தமிழர்களாகிய மக்கள் கொடுக்கப்பட்ட காசின் அடிப்படையில அந்த மாநாடை நடத்தி கொடுக்கப்பட்டிருக்கு. இது உணர்வு மிக்கவர்கள், அதாவது இன உணர்வு மிக்கவர்கள் அனைவரும் கொடுக்கப்பட்ட நிதி. இந்த திரள் நிதி வந்து எங்களுக்கு வந்து சேர்ந்திருக்குன்னா அது மிகப்பெரிய விஷயம், சாதாரண விஷயம் இல்லை. அதுலயும் வந்து இவ்வளவு வேலைகளும் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்களுடைய செயல்பாடு. அப்படிப்பட்ட ஒரு வேலையை அவர் செஞ்சு காமிச்சிருக்கார் இன்னைக்கு. இது வந்து உலகத்திலேயே தமிழர் இனம் வந்து மெல்ல மெல்ல எழுந்திருச்சு வரக்கூடிய ஒரு காலத்தை தான் காமிக்குது. வீழ்ந்து கிடந்த இனம்
இத இவங்க அதை மிஸ்யூஸா பண்ணி சொல்ற ஆள் இருக்கு.
இனம்னா
நம்மளுக்கு சேர்ற கூட்டம் இனமானத்துக்கு சேர்ற கூட்டம், ஹோட்டலுக்கு கோழி பிரியாணிக்கும்
அதே மாதிரி எந்த ஒரு கூட்டத்துல இல்லாம இந்த கூட்டத்துல வந்து குருவி கொடைக்கணும் ஒரு தனியா ஒரு வண்டி இருந்ததாக ஒரு இது வந்துச்சு.
அதாவது குருதி கொடை கொடுப்பவர்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் பண்ணி கொடுக்குறது அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டம் போட்டிருக்காங்க.
சரி.
அதே கூட்டத்துல வந்து ஒருத்தருக்கு வந்து இந்த அவசர ஊர்தி ஒண்ணு டொனேட் பண்ணி, அதாவது அவசர ஊர்தி ஒருத்தருக்கு பரிசளிக்கப்பட்டிருக்கு.
இது எந்த ஒரு கூட்டத்திலையும் தெரியாதது, எந்த ஒரு கட்சிக்காரங்களும் தெரியாதது.
அதாவது இது என்னை பொறுத்த வரைக்கும்
நாம் தமிழர் கட்சியில வந்து புதுசா செஞ்சிருக்காங்க.
அதாவது கிடைத்த நிதி ஆதாரத்தை வைத்து ஒருத்தருக்கு வந்து பரிசு கொடுத்திருக்காங்க.
சரி,
கிடைத்த, அதாவது அந்த மாநாடு நடத்துவதற்கு கிடைத்த நிதியிலிருந்து ஒருத்தருக்கு வந்து அந்த உதவியை செஞ்சிருக்காங்க. அடுத்து வந்து இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுக்கு ரத்தம் கொடுக்கறவங்களுக்கு, குருதி கொடுக்கறவங்களுக்கு இன்சூரன்ஸ் ஒரு திட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கு. இதெல்லாம் வரவேற்கத்தக்கக்கூடியது. எத்தனையோ பேர் வந்து ரத்தம் இல்லாம தவிக்கிறாங்க. கேட்டு அங்க போன் பண்றாங்க, இங்க போன் பண்றாங்க. ஆனா இவங்களுக்கு வந்து எளிமையா கிடைக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கு நாம் தமிழர் கட்சி. இதெல்லாம் வந்து வரவேற்கத்தக்கது.
இப்ப இங்க இருந்து நீங்க coimbatore கூட்டத்துக்கு போயிருக்கீங்க, மாநாடு போயிருக்கீங்க, உங்களுக்கு உணவு வசதி எல்லாம் யார் செஞ்சு கொடுத்தது?
எங்களுக்கு வந்து உணவு வந்து இந்த தேனி மாவட்டத்துல இருக்கக்கூடிய தலைமை அதாவது மண்டலம்னு சொல்லி இருக்கக்கூடிய பிரேம் அவர்கள் தான் வந்து இந்த உணவு ஏற்பாடெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இங்க இருந்து
இது தேனி மாவட்டத்திலிருந்து வந்தவங்க மட்டுமா?
தேனி மாவட்டத்துல வந்தவங்களுக்கு. அடுத்து வந்து இரவு நேரத்துல
மற்ற இதுல இருந்து வரவங்களுக்குலாம்
அவங்க அவங்க தொகுதி உணவுகள் பூரா கொண்டு வந்துட்டாங்க.
அவங்கவுங்க வச்சிருக்கிறாங்க.
அந்தந்த தொகுதி உணவுகள் அவங்க
அதுலயும் வந்து அங்கேயும் உணவு கொடுத்தாங்க. எங்க மாநாடு பந்தல் நடக்கக்கூடிய இடத்துலயும் நாம் தமிழர் கட்சி, அதாவது மாவட்ட வாரியா உணவுகள் கொடுத்திருந்தாங்க. அதையும் வந்து சில பேர் பற்றாக்குறைக்கு வாங்கி சாப்பிட்டுட்டு தான் வந்தோம்.
அதெல்லாம் சிறப்பான ஏற்பாடு.
அதெல்லாம் சிறப்பான ஏற்பாடு. அதாவது விதியற்ற ஒரு கட்சியில வரக்கூடிய நம்மளுடைய தோழர்களுக்கு, நம்மளுடைய தம்பிமார்களுக்கு, அக்காமார்களுக்கு, தங்கச்சிமார்களுக்கு, பெரியப்பா சித்தப்பா இவர்களுக்கு சரியான ஒரு அணுகுமுறையை அவங்க கஷ்டப்படாமல் வந்தாங்க. மாநாடை நடத்தி பார்த்து மாநாடை பார்த்தாங்க. அவங்க ஊரு திரும்பும் போது எந்த விதமான சிரமமின்றி போவதற்கு தகுந்த மாதிரி ஏற்பாடு நடந்தது. இதெல்லாம் வந்து நான் எவ்வளவோ கஷ்டத்துல இந்த வேலையெல்லாம் செஞ்சிருக்காங்க. இந்த மாநாடு ஒரு பெரிய மிகப்பெரிய வெற்றி. அதுதான் நம்ம வந்து சொல்லணும். இவ்வளவு பெரிய வெற்றியை தந்திருக்க இந்த பலன் வந்து ஒரு பெரிய பெரிய விஷயம்.
நாம் தமிழர் கட்சிக்கு கிடைச்ச ஒரு பெரிய வெற்றி.
ஆமா, நாம் தமிழர்
அதுவும் குடும்பம் குடும்பமாக பெண்களும் ஆண்களும் குழந்தைகளோட வந்தது பெரிய மகிழ்ச்சி. எந்த கட்சிக்கும் இந்த மாதிரி போக மாட்டாங்க. ஏதோ ஒரு கோயிலுக்கு சாமி கும்பிட போனது மாதிரி ஒரு ஒழுக்கத்தோடையும் நிதானத்தோடையும் அந்த கூட்டத்தை முடிச்சு கொடுத்துருக்காங்க.
நாங்கள் இந்த கூட்டத்தை நாங்கள் பார்த்தோம். அதாவது மற்ற கட்சியோட கூட்டம் நடந்துச்சுனாக்க கீழே வந்து இந்த கோட்டர் பாட்டிலு இந்த மாதிரி இது வாட்டர் பாட்டில் எல்லாம் கிடக்கும்.
வாட்டர் பாட்டில் எல்லாம் கிடக்கும்.
இந்த கூட்டத்துல வந்து கூட்டம் நடந்ததுக்கான ஒரு அறிவே இல்லாத அளவுக்கு இருந்துச்சு.
ஒரு சிகரெட்டு புகை வாடையை கூட நீங்க கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளவு தூரத்துக்கு ஒழுக்கமா நடக்கும்.
அந்த அளவுக்கு நல்ல ஒழுக்கமான முறையில இருந்துச்சு.
சாராய வாடை கிடையாது, பாக்கு வாடை கிடையாது, புகைப்பிடித்தல் கிடையாது. ஒழுக்கமா அந்த திடல்ல இருந்த வாட்டர் பாட்டில் முதல் கொண்டு சின்ன நெகிழித்தாள் முதல் கொண்டு பேக்கி சுற்றுச்சூழல் பாசறை வந்து அப்புறப்படுத்தி அந்த திடலவே சிறப்பா கொடுத்துட்டாங்க. ஒரு ஒத்த குப்பை இல்லாம அறிகுறியே இல்லாத அளவுக்கு வேலை உணவுகள் அவ்வளவு சிறப்பா வேலை.
ஒரு கூட்டம் நடந்ததுக்கான ஒரு இது இல்லாத அளவுக்கு நடத்தி கொடுத்துருந்தாங்க.
நெகிழி பயன்பாடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிதான் அந்த மாநாடு கடல்ல வந்து பைப்பு மூலியமாக குடிநீர் வசதி செய்யப்பட்டிருந்துச்சு. அவங்கவுங்க தேவைப்பட்டா வந்து கிளாஸ்ல அங்க வச்சிருப்பாங்க, கிளாஸ் வச்சிருப்பாங்க. அந்த கிளாஸ்ல வந்து குடிநீரை பிடிச்சு குடிச்சிட்டு போய் உட்கார்ற இடத்துல உட்காந்துக்கலாம்.
ஒரு குடுவையே வச்சிருந்தாங்க, சக்கையே வச்சிருந்தாங்க.
ஆனா அந்த நெகிழி வந்து பயன்படுத்தாம இருக்கணுங்கிறதுதான் அது மிகப்பெரிய ஒரு விஷயம்.
நம்ம உட்கார்ந்திருந்த இடத்துக்கே தண்ணி வந்து கொடுக்குற மாதிரி ஏற்பாடு பண்ணிருந்தாங்க.
தண்ணி அதெல்லாம் வந்து சிறப்பான ஒரு
கூட்டம் உட்கார இடம் இல்லாம திணறுச்சு.
அந்த மாதிரி கூட்டம், நல்ல சிறப்பான கூட்டம். இந்த கூட்டம் மாதிரி வந்து பொதுவா வந்து நாம் தமிழர் கட்சியில இன எழுச்சி ஒண்ணு, மாவீரர் நாள் ஒண்ணு. எந்த இடத்துல போட்டாலும் எந்த மாவட்டத்துல போட்டாலும் அதற்கு தங்கு தடை இல்லாம எல்லாரும் வந்துருவாங்க. அந்த மாநாடுகள் வெற்றியுடன் தான் நடந்திருக்கு. அது ஒரு சிறப்பான விஷயம். அதனால இங்க 200 ரூபா கொடுத்தோ பிரியாணி கொடுத்தோ சாராயம் வாங்கி கொடுத்தோ யாரையும் நம்ம கூப்பிடணும். நல்ல தெளிவா மக்கள் வந்தவர்கள் அனைவர்கள்ட்டையும் யாருக்கிட்டையும் சாராய வாடை கிடையாது, யாருக்கிட்டையும் பீடி சிகரெட்டு பிடிக்கிற வாடை கிடையாது, யாருக்கிட்டையும் வந்து பெண்களை கிண்டல் பண்ற மாதிரி எல்லாம் ஒரு நிகழ்வுகள் அங்க வராது. ஏன்னா காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம் தமிழர் கட்சின்னா தலைவர் பிரபாகரனுடைய ஒழுக்கத்தை அப்படியே நாங்க கடைப்பிடிக்கிறோம். அந்த தலைவர் பிரபாகரன் நீங்களாம் இப்படி இருங்கன்னு சொல்லல, அவர் என்ன நிலையில நடந்தாரோ அதை தான் நாம் தமிழர் கட்சியில எங்களுக்கு அண்ணன் சீமான் அண்ணன் சொல்லாமலே நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு வரைக்கும். அவரு ரொம்ப பெருமையா தான் அந்த நாம் தமிழர் கட்சியில செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. காரணம், தலைவர் பிரபாகரனுடைய அவருடைய தேசிய தலைவருடைய பிரபாகரனுடைய மிக முக்கியமான செயல்பாடு அனைத்தையுமே நாங்க பின்பற்றோம். அதுதான் இன்னைக்கு ஜனநாயக முறைப்படி எங்களை எல்லாரும் வந்து ஒரு தீவிரவாதி மாதிரி தான் பேசுவாங்க, அந்த நாட்டுக்கே ஆகாத மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. தமிழர் எழுச்சிய ஒரு ஜனநாயக முறைப்படி இந்த உலகத்துல நாங்க எழுச்சி பெற்று இந்த ஆட்சி பீடத்தை பிரிப்பதற்காக நாங்க இன்னைக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த உணர்வை எங்களுக்கு கொடுத்தவர் வந்து தேசிய தலைவர், தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் கொடுத்த அந்த செயலை அண்ணன் சீமான் அவர்களுடைய தலைமையில செயல்பட்டுக்கிட்டு வரோம். அதனால மிக சிறப்பான பலம் விஷயம் சொல்லுங்க.
இது வரைக்கும் எங்கேயும் நடக்காத ஒரு நிகழ்வு இப்ப வந்து coimbatore நடத்தி முடிச்சிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி 26ல உங்களோட களப்பணி எப்படி இருக்கும்?
எங்களை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சியில யாரு இருந்தாலும் இல்லைனாலும் இனத்தினுடைய முன்னேற்றத்திற்காக, இனத்தினுடைய வளர்ச்சிக்காக உலக அளவில் தமிழர்கள் அடிமைப்பட்டு கிடக்கிறோம். இந்த அடிமைப்பட்டு இருக்கக்கூடிய இந்த தமிழர்கள் தனக்கு என்கிற ஒரு பூமியை பிடித்து ஆக வேண்டும். அந்த பூமியை பிடித்து ஆக வேண்டிய கட்டாயத்துல இந்த தமிழர்கள் இருப்பதனால இந்த தேர்தலில் ஜனநாயக முறைப்படி சிறப்பாக செயல்படுவோம். இந்த தேர்தலை சந்திப்போம்.
அதே மாதிரி போன தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். களப்பணி பண்றதுக்கு நல்லா ஈஸியா இருக்கும். சின்ன வேற கொடுத்துருக்காங்க. உழைப்ப விவசாய சின்ன வந்துருச்சு திரும்ப. நம்மளுக்கு சின்னங்கிறத காட்டி அண்ணனோட எண்ணமும் சின்னமும் தான் வேலை செய்யும். நம்ம அதுல சுறுசுறுப்பா இன்னும் ஓடி வாக்குகளை நிறைய அதிகப்படுத்துறதுக்கு இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் மிக எழுச்சியா இருக்கும். அதுல எந்த ஆட்சேபனையும் கிடையாது. சின்ன கிடைச்சது இன்னொரு பக்கம் சந்தோஷம். அதே மாதிரி வாக்குகளும் வங்கி போடுவதற்கு நிறைய இந்த வாய்ப்பு இருக்கு, ஜெயிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தல் நமக்கான தேர்தலாக இருக்கும்.
2026 தேர்தல் ரைட்டு. இந்த தேர்தல் விதியில சின்னம் என்பது இல்லாமல் இருந்தாலும் ஒரு நம்பரை கொடுத்து உனக்கு இந்த நம்பர் தான் அப்படின்னாலும் நாங்கள் செயல்படுவோம். எதற்காக? தமிழ் இன எழுச்சிக்காக, தமிழ் இனத்தினுடைய முன்னேற்றத்திற்காக. எந்த சின்னத்தை என்ன நீ கொடுத்து நீ இதுலதான் ஓட்டு வாங்கணும்னு நீ சொன்னாலும் நாங்க வாங்கி காமிப்போம். சின்னம் தான் எங்களுக்கு பெரிய விஷயம் இல்லை. எங்களுடைய அண்ணன் சீமான் அவர்கள் இன்னைக்கு ஆற்றிக் கொண்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பணி தமிழ் இன எழுச்சிக்காக செய்யக்கூடிய வேலைகள், அவரை பின்பற்றி நாங்களும் செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு சின்னம் ஒரு முக்கியமான விஷயம் இல்லை. ஆனால் இந்திய ஜனநாயக தேர்தல் அமைப்பு ஒரு சின்னத்துல இருந்துதான் நீ ஓட்டு கேட்கணும்னு சொல்லி ஒரு அமைப்பை உண்டு பண்ணி இருப்பதனால் நாங்க எந்த சின்னத்தை கொடுத்தாலும் நாங்க வேலை செய்வோம், ஓட்டு வாங்கி காமிப்போம்.
ரொம்ப சந்தோஷம். இப்ப வந்து 2026ல எந்த சின்னம் கொடுத்தாலும் நீங்க ஜெயிச்சுட்டீங்க. ஆனா உங்களுக்கு வந்து விவசாய சின்னம் வந்து ஒதுக்கிட்டாங்க. இது வரைக்கும் வந்து எந்த ஒரு இது ஒதுக்கல. அதே மாதிரி இந்த கட்சியில வந்து இது பண்ணல, கவர்மெண்ட் வந்து ஒரு அங்கீகாரம் கொடுக்கல. இது வந்து அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க, நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் அப்படின்னு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க. இது இதுக்கப்புறம் இந்த கட்சி இந்த சின்னத்தை மாற்ற மாட்டாங்கல்ல?
அதான் இப்ப சொன்னேன்.
அங்கீகாரத்துக்கு அப்புறம் சின்னம் மாறுறதுக்கு வேலை இல்லை,
இல்ல, அங்கீகாரம் பண்ண பிறகு இந்த சின்னத்தை மாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சின்னம் மாறாது, வாய்ப்பு இல்லை.
நான் என்ன சொல்றேன், அங்கீகாரம் பெற்ற கட்சிக்கு ஒரு சின்னம் ஒதுக்கணும்.
ஒதுக்கியாச்சு,
அது ஒதுக்கியாச்சு, வாங்கிட்டோம்.
வாங்கிட்டீங்க. இதுக்கப்புறம் இந்த சின்னத்தை மாத்த மாட்டாங்கல்ல?
சின்னம் மாறுறதுக்கு உண்டான அரசாங்கம், இந்திய தேர்தல் ஆணையம், இந்த இந்திய அளவுல இருக்கக்கூடிய யாருக்கும் சின்னம் கிடையாது.
அப்படின்னு ஒரு உத்தரவை போட்டு அதுக்கு அடுத்தாப்புல நாங்க சொல்றது பிரகாரம் தான் நீங்க ஓட்டு கேட்கணும் அப்படின்னு நிலைமை வந்தாதான் மாறும்.
யாருக்கு சின்னம் கிடையாது, யாருக்கு சின்னம் கிடையாதுங்கிறது ரெண்டாவது விஷயம். அது
அங்கீகாரம் பற்றியாச்சுன்னா உங்களுக்கு சின்னத்தை மாத்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
வாய்ப்பு கிடையாது. அதுதான் கேட்கிறது.
சின்னம் வந்து அதேதான்.
அது இப்ப விவசாய சின்னம்
இப்ப விசிகாவுக்கு கொடுத்துருக்காங்க பானை சின்னம், பானையில தான் ஒரு வாக்கு
நான் சொல்றேன், இந்திய தேர்தல் ஆணையம் சின்னத்தை இல்லாம நாங்க கொடுக்க அப்படி ஒரு உத்தரவு வந்தாதான்
எல்லா கட்சிக்கும் பண்ணும்போது பண்ணட்டும்,
அதைத்தான் கேட்கிறேன், அதைத்தான் கேட்கிறேன்,
அப்படி ஒரு உத்தரவு போட்டா அது மாறும்.
மாறும்.
அதைத்தான் கேட்கிறேன். அதாவது இனிமேல் சின்னத்தை மாத்துறதுக்கு வாய்ப்பு கிடையாது, வாய்ப்பு கிடையாது.
மாத்துறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆமா,
இனிமேல் நாம் தமிழர் கட்சினா விவசாய சின்னம்.
விவசாய சின்னமே
ரைட்டு.
மொழி வாங்கி சின்னம் கொடுக்கும் போதே வந்து நம்மளுக்கு தேர்தலுக்கு 10 நாளைக்கு முன்னாடியே சின்னமே கொடுத்தியா. ஆனா நம்ம வந்து என்ன பண்ணோம், அதுக்கு முன்னாடியே வாக்கு சேகரிக்க ஆரம்பிச்சா வேலைகளை அதுக்கு உண்டான வேலைகளை செய்ய ஆரம்பிச்சாச்சு. சின்னம் வந்து நம்ம இதுல பெருசு கிடையாது. சின்னமே கொடுக்காட்டியும் நாம் தமிழர் கட்சி வாக்கப்பட்டுரும்.
நாம் தமிழருக்கு
அதை 2024 சட்டமன்ற இது பாராளுமன்ற தேர்தலில் நம்ம காமிச்சிட்டோம். எண்ணமும் சின்னமும் அண்ணன் தமிழ் தேசிய வழியில பிரபாகரனை காமிச்சு நம்ம ஓட்டை வாங்கிட்டே இருக்கோம்.
எங்களுக்கு தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் எங்களுடைய தலைமை, அவருடைய போட்டாவை போட்டு தமிழ்நாடு ஒருங்கிணைப்பு தமிழ் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அண்ணன் அவர்கள் அந்த போட்டாவை வச்சு என்ன சின்னத்தை கொடுத்து இதுக்கு ஓட்டு கேளுன்னு சொல்றாரோ அதுக்கு நாங்க கேட்போம். எங்கள் இனம் முக்கியம். இனி போற காலத்துல எங்கள் இனத்திற்காக நாங்க வந்து இவ்வளவு தூரம் பாடுபட்டு இருக்கோம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அடிமைப்பட்ட இனம் நாங்க. இந்த அடிமைப்பட்ட இடம் வந்து குப்தர் காலத்துல இருந்து அடிமைப்பட்டிருக்கிற குப்தர் காலம். அந்த குப்தர் காலம் எந்த நூற்றாண்டு? கிமு 200ஆம் நூற்றாண்டுல இருந்து இந்த தமிழ் இனம் வந்து அடிமைப்பட்டுக்கிட்டே வந்துருச்சு. இந்த அடிமைப்பட்ட இனத்திற்கு நான் ஒரு அடிமைங்கிறது உணர்வு கூட இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்கு.
நம்மள என்ன மோகத்துல வச்சுக்கிட்டியா, திரைக்க வச்சு சாராயம் அது போத இதுலவே வச்சிருக்கியா நம்மள. அதுல இருந்து மீண்டெடுச்சு கொண்டு வர்றது பெரிய கஷ்டமா இருக்கு.
ஒரு அடிமை, இங்க ரெண்டு அடிமை இருக்கான் தமிழர்கள. ஒரு அடிமை வந்து கௌரவ அடிமை, எந்த இடத்துலயும் முன்னாடி நிப்பாட்டிக்குவான். அந்த நம்மளை அடிமைப்படுத்தி வச்சிருக்கானே அவன் வந்து இந்த தமிழனை வந்து கௌரவ அடிமையை கூப்பிட்டு நீங்க தான் பெரிய நில்லுங்க முன்னாடி அப்படின்னு சொல்லுவான். அந்த முன்னாடி நிற்பான் அந்த கௌரவப்பட்ட அடிமை. ரொம்பவும் கீழ்த்தரமா இருக்கக்கூடிய அடிமை வந்து மண்ணுக்கும் மண் உரிமையும் இல்லாம, வீட்டு உரிமையும் இல்லாம, தொழில் உரிமையும் இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஆனா இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே என்ன என்ன பண்ணுன்னா 200 300 தான் தேவைங்கிற மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்கான் இந்த தமிழை. அதை நாங்க மாத்துறோம்.
மாற்ற முடியுமா?
மாத்திதான் ஆகணும். மாத்த முடியுமான்னு இல்ல. நாங்க இந்த பூனைக்கு மணி கட்டுறது யாருங்கிற கேள்வி மாதிரி நாங்க இந்த பூனைக்கு மணி கட்டுறதுக்கு தயார் ஆயிட்டோம். அது மணி அடிச்சுதான் ஆகும்.
உங்க ரெண்டு பேருக்கும் உங்க நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக வந்து பொறுமையா பதில் சொன்னமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.